ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம வந்து என்றைக்குமே வந்து க கன்சிடர் பண்ணுறதுக்கான ஒரு இதுங்கிறது நம்மளுக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதாக இருந்தாலும் வந்து ஒரு எந்த இதாக இருந்தாலும் ஒரு விஷயத்த வந்து முயற்சி பண்ண முடியும். அப்படி இருக்கிறப்ப நம்ம அந்த முயற்சிகளை வந்து நம்ம வந்து எதாக இருந்தாலும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேணான்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட முடியாது அப்படிங்கிறது ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதனால் நான் என்ன யோசித்தேன்னா, அந்த விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து முயற்சி பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா எப்போதுமே என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் நானும் சொன்னேன், இது மாதிரி வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், அந்த நேரத்துக்கு அது வந்து நம்மளுக்கு சரியானதாக இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அது போக போக தான் நம்மளுக்கு அது கரெக்டாக தப்பா அப்படிங்கிறது போக போக புரியும் அப்படின்னோடனே, சரி சரி அதையே நம்ம சொல்லிக்கிட்டு எதையும் வந்து போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க வேணாம். முடிந்த வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு எதாக இருந்தாலும் நடக்கிற விஷயத்துல வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போகிறது தான் நல்லது அப்படின்னோடனே, அக்செப்டெல்லாம் நான் வந்து இல்லைங்கல, எல்லாமே அக்செப்டன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு உண்மை தான். ஆனால் அது வந்து எந்த லெவலில் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறது தானே நமக்கு ஒரு இதாக இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எந்த இதையுமே வந்து ஒரு அக்ஸ் ஒரு அக்செப்ட் பண்ணிட்டு போகிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. சரி ஓகே, எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம வந்து அக்செப்டபுளாக பண்ணிக்கிறதா நல்லது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. சரி ஓகே, எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு இந்த விஷயத்த வந்து நம்ம இது பண்ணிக்கிறதுக்கான யோசிக்கிறதுக்கான தன்மைங்கிறது நமக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி அதெல்லாம் ஓகே தான், இருந்தாலும் அந்த நேரத்துக்கு அது வந்து நம்மளுக்கு கரெக்டான வேலை நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணி தான் பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கிறோம் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நினச்சிட்டு நீங்கள் மனசை போட்டு எதுவும் குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க, எதாக இருந்தாலும் நம்மளுக்கு எல்லாமே வந்து சாதகமான ஒரு சூழ்நிலையில் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு எதாக இருந்தாலும் நம்ம ஓட்டிக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, அதெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். அந்த நேரத்தில் வந்து இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதாகாமல் டைவெர்ட் ஆகாமல் நம்மளுக்கு எது கரெக்டோ அதை வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் கொண்டுட்டு போகிறதுங்கிறது தான் ஒரு சாமர்த்தியான ஒரு விஷயம் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை. அதே நேரத்துக்கு அந்த நேரம் இந்த நேரம்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து இதுக்கும் அதுக்கும் சேர்த்து நம்ம வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காமல் நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி பண்ணோனாலே கண்டிப்பாக எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. சரி ஓகே, நம்மளுக்கு எது இருந்தாலும் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு கரெக்டான வேலை நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்மளால் எதுவுமே வந்து சாதிக்க முடியாத விஷயங்கள்னு ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் நம்ம சாதிச்சுக்கலாம் வாழ்க்கையில். அப்படி இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால வந்து இன்னுமே வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலையை வந்து நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. அதனால் எந்த இதுக்காக இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணுற விஷயங்கள வந்து நம்ம வந்து ஒரு கடுமையான ஒரு இதாக வந்து நம்ம முயற்சி பண்ணோன்னா கண்டிப்பாக முடியாத விஷயங்கிறது நம்மளுக்கு கிடையாது. அப்படி இருந்தோன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து எதாக இருந்தாலும் வந்து சரியான ஒரு இதில் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறது தான் நம்மளுக்கு ஒரு கரெக்டான விஷயமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி ஓகே, அதுதான் நம்ம வந்து வாழ்க்கையில் ஒரு க கரெக்டாக கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்த ஒரு விஷயம்னு சொல்லலாம். எதிர்பார்த்த விஷயங்கள என்றைக்குமே வந்து நம்ம கரெக்டான வேல நம்ம கொண்டு போனால் மட்டும்தான் நம்மளால் சரியான ஒரு இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்.